வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒருவர் ஒரு பொருளை 3% லாபம் வைத்து விலை சொல்கிறார். பின்னர் 3% தள்ளுபடி அளிக்கிறார் எனில் அவர் அப்பொருளின் விற்பது 2014 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொருளுக்கு லாபம் நஷ்டம் லாபம் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டா ஃபர்ஸ்ட் ஒரு மைனஸ் போட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது சேம் மதிப்பா இருந்தா 3 3 சேம் மதிப்பு இருக்கு இல்லையா, அப்படி இருந்தா அந்த 3 அப்படியே 3ஐயும் 3ஐயும் பிரிக்கணும், கீழே 100ன்னு போட்டுக்கணும். சுருகுனா ஆன்சர் அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. 3 9, அப்போ -9 வகுத்தல் 100ன்னு வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0 கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வரும், அதாவது 0.9ன்னு வரும். இன்னொரு 0 கேன்சல் பண்ணால் 0.09ன்னு வரும். இது மைனஸ் இருக்கிறதால நஷ்டம் அப்படின்னு அர்த்தங்க. ப்ளஸ்ல வந்தால் லாபம், மைனஸ் வந்தால் நஷ்டம். அப்போ 0.09 நஷ்டம் அப்படின்னா அங்கே பாருங்க 0.09, இது வந்து சாரி ஆப்ஷன் தப்பாக போட்டிருக்காங்க, 0.09 இழப்பு தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. நம்மளுடைய குரூப் 4 சிலபஸில் விழுக்காடு அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அதை நம்ம பர்சன்டேஜ்னு சொல்லலாம். கடந்த 10 வருஷத்துல எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்குங்க. 2014 குரூப் 4ல ஒரு கேள்வி, 14 VAOல 2 கேள்வி, 16 குரூப் 4ல 3 கேள்வி, 16 VAOல ஒரு கேள்வி, 18 குரூப் 4ல ஒரு கேள்வி, 19 குரூப் 4ல கேட்கவே இல்லை, 22 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் கடந்த 10 வருஷத்துல VAO குரூப் 4 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 7 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் 19 குரூப் 4ல மட்டும்தான் கேட்கல, மீதி எல்லாத்துலேயும் 1 2 3ன்னு ரெகுலராக கேட்டிருக்காங்க. இந்த கடந்த 10 வருஷத்துல எந்த மாடலில் அவன் கொஸ்டின் கேட்டிருக்கானோ அதே மாடலில் தான் 2024 குரூப் 4லையும் ஒரு கொஸ்டின் அல்லது 2 கொஸ்டின் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் என்ன பண்றேன், இப்போ நான் இந்த 9 கேள்வியும் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. இந்த மாடல் பேஸ் பண்ணி நம்ம 50லேருந்து 60 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணால் போதும், வரக்கூடிய குரூப் 4ல முழு மதிப்பெண் வாங்கிடலாம். இந்த 9 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, முதல்ல நான் கொஷின் படிச்சுட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, ஒரு வீட்டின் விலை 15 லட்சத்துல இருந்து 12 லட்சமாக குறைத்தார் எனில் குறைத்த சதவீதம் எவ்வளவுன்னு 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வீட்டோட விலை 5 லட்சம் ரூபாங்க, அதை 12 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறார். ஒரு 3 லட்சம் கம்மியாக விற்கிறார். கரெக்டாக? ஏன்னா 15 அந்த வீட்டோட மதிப்பு, பட் 12க்கு விற்கிறாரு. அப்படி பார்த்தா ஒரு 3 லட்சத்து கம்மியாக விற்கிறாரு. இவன் என்ன கேள்வி கேட்டிருக்கான்னா, அந்த குறைச்சிங்கல்ல 3 லட்சம் அது எவ்வளவுன்னு கேட்குறான், எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்குறான். சரிங்களா? எப்பவுமே நம்ம பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா அசலாக கூட தாங்க கண்டுபிடிக்கணும். இதில் அசல் எவ்வளோ? மொத்த அமௌண்ட்டு 5 லட்சம். ஆனால் நான் விற்றது 12 லட்சத்துக்கு, 3 லட்சம் கம்மியாக விற்றுருக்கேன். கரெக்டா? அப்போது அந்த 15 இங்கே எழுதிக்கோங்க. 15 லட்சத்தில் எத்தனை பர்சன்டேஜ் 3 லட்சம்? இதான் கேள்வி. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கரெக்ட். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். அசல் 15 லட்சம், நான் ஜீரோலாம் போடல, அவனே வெறும் லட்சம் தானே சொல்லியிருக்கான், வெறும் 15 வச்சுக்கிட்டேன். இதில் எத்தனை பர்சன்டேஜ்? அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினாக கேட்டிருக்காங்க, அதனால 15 இன்ட்டு எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு 3 லட்சம். அவ்வளோதான். புரியுதுங்களா? 15 லட்சத்தில் எத்தனை பர்சன்டேஜ்? 3 லட்சம். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ். இந்த 15 ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பங்கு போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். இதாங்க மெத்தேட். இப்போ இதை சுருகுனா ஆன்சர் சுருக்கலாமா? இதை பாருங்க, ஓர் 3 3, ஐ 3 5, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, இங்கே ஒரு 0 இருக்குது. அப்போ 20% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான், ஒரே ஸ்டெப் தான். நான் இந்த மாடலில் உங்களுக்கு ஒரு 10 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தாரேன். சரிங்களா? முதல்ல ஆனால் இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்கான்னு பார்த்துட்டு ஒவ்வொரு மாடலுக்கும் 10 10 கொஸ்டின் நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் போதும். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்து 2014 VO எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மாத வருமானம் ரூபாய் 20,000 பெறும் நபர் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3000 சேமிக்கிறார் எனில் அவருடைய மாத சேமிப்பின் சதவிகிதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. நீங்கள் ஒரு 20,000 சம்பாதிக்கிறீங்க, அதில் ஒரு 3000 மாதம் மாதம் சேமிக்கிறீங்க. இப்போ நீங்கள் 3000 சேமிக்கிறீங்கல்ல, அது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டிருக்கான். ஓகேவா? அப்போ இதை என்ன கேட்குறான்? கீவேர்டை தெளிவாக புரிஞ்சுக்கணும். 20,000த்துல 3000 எத்தனை பர்சன்டேஜ், அவ்வளோதான். கிட்டத்தட்ட இது போன கேள்வி மாதிரி தான். இதில் என்னது? 5 லட்சத்துல 3 லட்சம் எத்தனை பர்சன்டேஜ்? அவ்வளோதான். இதான் கீ பாயிண்ட். கீ பாயிண்ட்டை வச்சு தான் போடணும். அவன் மாடல் எப்படி வேணாலும் கேட்பான். இதில் பாருங்க, இந்த மாடலும் இந்த மாடலும் வெவ்வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கீ பாயிண்ட்டு ஒன்று. சரியா? ஸோ இதில் என்ன 20,000த்தில் 3000ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? அம்புட்டு தான். அப்போ முதல்ல 20,000 இங்கே எழுதிக்கிறேன். அசல் கரெக்டுங்களா? 4 0 போடணும். இந்த அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ்ன்றது தான் கொஷினாக கேட்டிருக்கான். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் 3000 எவ்வளோ? அதாவது 20,000த்தில் 3000 எவ்வளோ? அப்போ 20,000 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 3000. இந்த ஸ்டெப்பு புரியுதா? எழுதுனதே முடிஞ்சிடுச்சு. இப்போ எனக்கு எக்ஸ் வேணும், ஐ மீன் பர்சன்டேஜ் வேணும். அப்போ இந்த பெருக்கல்ல இருக்கிற 20,000 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் அந்த ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். இது இங்கே அப்படியே கீழே வந்துடுதுங்க. புரியுதுங்களா? ஓகே. ஸோ அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். பெருக்கிட்டேன். சரிங்களா? ஸோ ஏன்னா 20,000 அசல் கீழே வந்துருச்சு. இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். 2ல் பாதி 1, 30ல் பாதி 15, 50 தான் 15%. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடக்கடவுளே, அவ்வளோதாங்க. அப்போ இந்த மெத்தட்லையும் நம்ம ஒரு 10 கொஸ்டின் கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்ததா அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒருவர் ரூபாய் 1500க்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500 பழுதுகளை நீக்கிறார். முடிவில் அவர் அந்த மிதிவண்டியை ரூபாய் 1800க்கு விற்கிறார் எனில் அவர் அடையும் நஷ்ட சதவீதத்தை காண்க. 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்க வராங்க? ஒருத்தர் வந்து ஒரு சைக்கிள், ஓல்டு சைக்கிள் ஒன்று வாங்குறாரு செகண்ட் ஹேண்ட்ல. அதை வாங்கினா கண்டிப்பாக ரிப்பேர் பண்ணோம். ஸோ அதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஒரு கடையில் எடுத்து போயிட்டு ரிப்பேர் பண்ண சொன்னால் அதுக்கு சார்ஜ் ஒரு 500 ரூபாய் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம அதையும் கொடுத்துட்டு வாங்கிட்டோம். இப்போது சைக்கிள் ஒரு 1500, ரிப்பேர் பண்ண சார்ஜ் ஒரு 500. அப்போ இந்த சைக்கிளோட மதிப்பு எவ்வளோ? 1500 500 கூட்டினா 2000 ரூபாய். அப்போ சைக்கிளோட மதிப்பு 2000 ரூபாய். அதையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணிடுறேன், வேற ஒருத்தருக்கு வித்துறேன். அவன் எவ்வளோ குத்து வாங்கி போறான்னா 1800 ரூபாய் குத்து வாங்கிட்டு போறான். அப்போ 2000 ரூபாய்க்கு வாங்கி 1800 ரூபாய்க்கு விற்றா நஷ்டம்தான். எவ்வளோ நஷ்டம்? 200 ரூபாய் நஷ்டம். இவன் என்ன கேள்வி கேட்குறான்னா, அந்த 200 ரூபாய் நஷ்டமாச்சு இல்லை, அது எத்தனை சதவிகிதம்? அதாவது 2000த்துல 200 ரூபாய் எத்தனை சதவீதம்? கீ பாயிண்ட் பாருங்க வந்துச்சு. நான் மறுபடியும் சொல்ற கொஷின் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்பான். கீ பாயிண்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். கீ பாயிண்ட்ன்றது ரெண்டே ரெண்டு மெத்தட் தாங்க சதவீதத்தில். சரிங்களா? ஸோ அதில் இந்த டைப் என்னது? 2000த்துல 200 ரூபாய் எத்தனை சதவீதம்? கரெக்டாக புரியுதுங்களா? எஸ்ஸுங்க. அப்போ நான் முதல்ல அசல் 2000 எழுதிக்கிறேன். இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், பெருகிட்டேன். ஆனால் பர்சன்டேஜ் தான் கொஷினாக கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அப்போது 2000த்துல எத்தனை பர்சன்டேஜ்? 200 ரூபாய், அவ்வளோதான். அப்போ 2000 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 200. பாருங்க, நான் எதுவுமே மாத்திர 3 கொஸ்டினாக ஒரே மாதிரி தான். ரைட்டா? இப்போ எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ் தேவை. அப்போ இந்த 2000 பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும், அதையும் பெருக்கிட்டேன். புரியுதுங்களா? நான் வேணா ஸ்டெப் எழுதிட்டுமா? இங்கே 200 இன்ட்டு 100 டிவைடட் பை 2000. சரியா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், 2 2 கேன்சல், 10 தான் இருக்குது. 10% எங்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால் 10% தானே? எஸ் எஸ். இந்த கணக்கா எங்கெங்க இருக்கேன்? மேலே போனுங்க. தோ இல்லை இல்லை, எங்கடா இருக்கேன்? எங்க தானே? எஸ், 10% ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் மாற்றி போட்டுருக்கிட்டோம், நம்ம சொல்றது கரெக்டு. சரிங்களா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகே ஓகேப்பா, அடுத்த கேள்வி போயிடுவோம். நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, ஒரு நபர் ஒரு காரை 1,40,000க்கு விற்கிறார். அப்படி விற்பனை செய்வதன் மூலமா 20% நட்டம் அடைகிறார் எனில் அந்த அதோட அடக்க விலை, ஐ மீன் அதோட அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அடக்க விலைன்னா அதோட அசல் தான். சரிங்களா? 2014 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தர் ஒரு காரை விற்கிறாரு, அந்த காரோட ரேட்டு 1,40,000. அப்படி வித்துட்டு போற கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 20% நஷ்டமா ஆயிருக்கு. அப்படின்னா அந்த காரோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட போன கேள்வி மாதிரி தான். போன கேள்வி என்ன சொன்னா, 1200 ரூபாய்க்கு சைக்கிள் வாங்குறேன், 500 ரூபாய் பழுது பார்க்குறேன், 2000 ரூபாய் ஆயிடுது. 2000 ரூபாய்க்கு வாங்கி நான் 1800 ரூபாய்க்கு விற்கிறேன்னா 200 ரூபாய் நஷ்டமாகுது. அந்த 200ன்றதையும் மென்ஷன் பண்ணல, நம்ம தான் கண்டுபிடிச்சோம். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் 1,40,000 ரூபாய்க்கு விற்கும் போதே எனக்கு 20% நஷ்டமாயிடுது அப்படின்னா அதோட அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அப்போ இந்த 1,40,000ன்றது அசல்ல எத்தனை பர்சன்டேஜ்? நல்லா கவனிங்க. அதாவது 20% குறைச்சி தான் வித்திருக்காரு, அப்படிதானேங்க? 1,40,000ன்றது 20% அசல்ல குறைச்சி வித்திருக்காரு. அப்ப 20% குறைச்சி வித்திருக்காருன்னா இந்த 1,40,000ன்றது 80%? கரெக்டா? அப்போ அசல் நான் கண்டுபிடிக்கணும், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதை கூட பர்சன்டேஜ் பெருக்கணும். பர்சன்டேஜ் தெளிவா 20 கம்மியா வித்திருக்காங்கன்றான். 20 கம்மியா வித்திருக்காருன்னா அப்ப மீதி இருக்கிறது தானே அந்த அமௌண்ட் 1,40,000. அப்ப 80%? ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா 100ல இந்த பர்சன்டேஜை கழிச்சுங்க, 80ன்னு வரும். சரிங்களா? அப்ப 80% தான் 1,40,000 அப்படின்னு சொல்றான். புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். அப்போ அசல்ல 80% 1,40,000 சொல்லிட்டான். அப்போ அசல் என்ன? அவ்வளோதாங்க. புரியுதா? இந்த மாடல்லையும் நான் ஒரு 10 கணக்கு உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. இப்போ எனக்கு அசல் வேணும், எக்ஸ்ன்னு நான் வச்சிருக்கேன், அதான் கொஸ்டினாக கேட்டிருக்கான். அப்போ இந்த 80 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போட்டால் வகுத்தலா மாறிடும். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துடுச்சுன்னா மேலே 100 பெருகணும். இங்கே 80ன்றது பர்சன்டேஜ் கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருகிட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் இந்த 8ல் பாதி 4ன்னு வரும். இந்த 14,000த்துல பாதி 7,000 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்டு. அதுக்கு அடுத்தது மறுபடியும் அப்படியே பாதி ஆகிட்டே வருவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 2ல் 4ல் பாதி 2ன்னு வரும். 7,000த்துல பாதி 3,500ன்னு வரும். கரெக்டா? அடுத்தது இப்போ அப்படியே 3,500 நம்ம மறுபடியும் பாதியாக மாற்றிப்போம். இங்கே பாருங்க, இந்த 2ல் பாதி 1 ஆயிடும். நான் பாதி பாதியாக போடுறேன். சரிங்களா? 3,500ல பாதி 1,750 ரூபா அப்படின்னு வரும். 1,750. இங்கே ஒரு 100 இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அந்த 2 ஜீரோ பெருக்கலாம். அப்படி பெருகுனா 1,75,000 முடிஞ்சிருச்சு. 1,75,000 ஆப்ஷன் டியில் தெளிவாக இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், இதுவும் சேம் டைப் தான். கீவேர்டு தெரிஞ்சால் ஆன்சர் போட்டுடலாம். பட் இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் வரும், என்னன்னா எப்படி அந்த நஷ்டத்தை மாற்றினேன்னு. நான் ஒரு இதில் ஒரு 10 கொஷின் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண கொடுத்தா, நான் ஒரு 4 கொஷின் நிறுத்திட்டு 6 கொஷின் ஒர்க் அவுட் பண்ண கொடுத்தாவே நீங்கள் போட்டுருவீங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு ஐந்தாவது கணக்கு. அஞ்சாவது கணக்கு 2016 VAOல கேட்டிருக்கான். கிட்டத்தட்ட இதுவும் சேம் கொஷின் தான், நல்லா புரிஞ்சுங்க. திருப்பி திருப்பி ஒரு குறிப்பிட்ட மாடலை தான் கேட்குறான். ராமன் துணி துவைக்கும் இயந்திரத்தை 13,500 ரூபாய்க்கு வாங்குறாரு. இதனை 12% நஷ்டத்துல விற்கிறார். எனில் துணி துவைக்கும் எந்திரத்தின் விற்பனை விலை எவ்வளோ? இது செகண்ட் டைப்னே சொல்லாங்க. அது என்னங்க செகண்ட் டைப்னா, இதுல 13,500ன்றது அசல், இதுல பர்சன்டேஜும் சொல்லிட்டான். அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், டைரக்டா இதுல பெருக்கலாம். இதுல வந்து நல்லா புரிஞ்சுங்க, அதாவது ஒரு வாஷிங் மிஷின் 13,500 ரூபாய், இதை நான் விற்க போறேன். அப்படி விற்கும் போது 12% நஷ்டத்துல வித்துடுறேன் அப்படின்னா எவ்வளோக்கு வித்திருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டு விதமாக போடலாம். நான் டைரக்டாகவே போடுறேன். முதல்ல அந்த 13,500 எழுதிக்கிறேங்க. இதாக கூட பர்சன்டேஜ் பெருகலாம். 12% கொடுத்துருக்காங்க, அதையும் நான் பெருகிறேன். அசலும் பர்சன்டேஜும் ரெண்டும் ஒன்றா இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் அசல் கொடுத்துருக்க மாட்டான், இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருக்க மாட்டான், நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு போட்டோம், கரெக்டா? பட் இதில் அசல் 13,500ன்னு இருக்கு, அதே மாதிரி பர்சன்டேஜ் 12% நஷ்டம்னு சொல்லிட்டான். அப்போ அசலும் பர்சன்டேஜும் இருக்கிறதால நான் 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிக்கிறேன். அசலும் பர்சன்டேஜும் இருந்தா ஓகேவா? ஓகே. இப்போ இந்த 1350 12 கூட பெருக்கணுங்க. பெருகுமா? பெருக்கு. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. என்னன்னா நான் 13,500ன்னு சொல்லிட்டு 1,35,000 எழுதி வச்சுக்கிறேன். 4 0 0 அதிகமாக போட்டேன், பார்த்து போடுங்க. 13 5 2 0 கரெக்டாக நான் 3 0 போட்டேன், அதான் மிஸ்டேக். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மாற்றிக்கிட்டேன். ஓகே, பேச்சுக்கிட்டே ஒரு 0 எக்ஸ்ட்ரா போட்டேன், இருந்தாலும் அது கணக்கு தப்பாயிடும், கேர்ஃபுல்லாக போடுங்க. நான் 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 12 கூட 135 பெருக்கணும், கரெக்டுங்களா? ஏன்னா 13,500 தான் சொன்னேன், பட் நான் 1,35,000 எழுதிட்டேன், சரிங்களா? ஓகேப்பா, ஓகே, கூல் கூல். இப்போ இந்த 12 கூட 135 பெருக்கணும். ஐயோ பெருக்கு தெரியாதே, 135ஓட 12 எப்படி பெருக்கலாம் அப்படின்னு கேட்டேன்னா ரொம்ப ஈஸிங்க. நல்லா கவனிங்க. 12ஓட பெருக்கு தெரிஞ்சுக்கோ பெருக்கிங்க, பெருக்கு தெரியாதவங்களும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த 135 ஒரு 0 போட்டுங்க. அப்படி நீங்கள் 0 போட்டிங்கன்னா அது 10ஆல் பெருக்கிட்டீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? 135 நான் 12ஆல் பெருக்கணும், தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஜஸ்ட்டு ஒரு 0வை சேர்த்துக்கிறேன். 135 ஒரு 0 சேர்த்தா அது 10ஆல் பெருக்கியாச்சு. இன்னும் 2ஆல் பெருக்கணும், ஒன்றும் இல்லை, அப்படியே 135 2 டைம்ஸ் செய்திங்க, அவ்வளோதான். இதை கூட்டின ஆன்சர். ஓகேவா? உங்களுக்கு பெருக்க தெரியாதவங்க இதை போடுங்க, பெருக்க தெரிஞ்சு போட்டு அப்படியே பெருக்கலாம். 5 5 10க்கு 0, மீதி இங்கே 1 வந்துருமா? 3 3 6 11 12ன்னு வருமா? மீதி இங்கே 1 வரும். அதுக்கப்புறம் 5 6 1, 1620 ரூபாய் கம்மியாக விற்றுருக்காரு, அவ்வளோதான். இவன் எவ்வளோ கம்மியாக விற்றுருக்குன்னு கேட்டால் நம்ம 1620 ரூபான்னு சொல்லிடலாம். பட் அதாவது நல்லா கவனிங்க, இங்கே அந்த எந்திர அதாவது வாஷிங் மிஷினை எவ்வளோக்கு விற்றுருப்பாருன்னு கேட்குறான். இதில் நஷ்டன்றது 1620. ஏன்னா 13,500ல் 12%ன்றது 1620ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இதை கம்மியாக தானே விற்றுருக்காரு. அப்போ டைரெக்டாக 1620 13,500ல கழிச்சுக்கலாமா? கழிச்சிட்டா 11,880 ரூபான்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? சொல்ல வேண்டியது தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. பட் இதுக்கும் நான் வந்து ஒரு 10 கணக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண கொடுக்குறேன், சரிங்களா? கான்செப்ட் புரியுதுங்களா? புரியல மட்டும் சொல்லுங்கள். அடுத்த கேள்வி போயிடுவோம். அடுத்த கேள்வி வந்து 2018 குரூப் 4ல கேட்டிருக்கான். லாபம் அல்லது நட்டு சதவிகிதம் எப்பொழுதும் இதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் பாருங்களேன். ஒரு பேனாங்க, நீங்க ஒரு கடையில போயிட்டு வாங்குறீங்க. அந்த பேனாவோட விலை 11 ரூபா அப்படின்னு சொல்றாங்க, இல்லை 10 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த பேனாவை வாங்கிட்டு வந்துட்டீங்க. அப்ப அந்த பேனோட விலை எவ்வளோ? 10 ரூபா. இதை நீங்க என்ன பண்றீங்க, நான் 2 பேர்கிட்ட கொடுக்க போறேன். நல்லா கவனிங்க. ஒருத்தர்கிட்ட 9 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஒரு பையன்கிட்ட நான் இந்த 10 ரூபா பேனாவை 9 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அப்படி நான் அந்த 9 ரூபா வாங்கிட்டு கொடுத்துட்றேன். இப்போ இது லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்டா, நீங்க 10 ரூபாய்க்கு பேனா வாங்கி 9 ரூபாய்க்கு வித்ததால 1 ரூபாய் நஷ்டம். கரெக்டா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ இன்னொரு நபர்கிட்ட நான் என்ன பண்றேன், இந்த 10 ரூபாய் பேனாவை 11 ரூபாய்க்கு விற்கிறேன். அவனும் 11 ரூபாய் கொடுத்து உங்ககிட்ட வாங்கிட்டு போயிடுறான். இப்போ இந்த நீங்க 11 ரூபாய்க்கு கொடுத்தீங்க இல்லையா, இது லாபமா நஷ்டமான்னு கேட்டா, நீங்க 10 ரூபாய்க்கு வாங்கினீங்க, 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு நான் வித்திருக்கேன், அப்போ அது லாபம். அப்போ இது அசலா? 10 ரூபாய் நீங்க பேனா வாங்குனது அசல். இதுல 1 ரூபாய் நஷ்டத்திலேயோ அல்லது 1 ரூபாய் லாபத்திலேயோ விற்கிறீங்கன்னு நம்ம கணக்கு பண்ணோம். உங்களுக்கு புரியத்துக்கு தான் சொல்றேன். அப்போ இந்த அசலை வச்சு தான் லாபமும் நஷ்டமும் கணக்கு பண்ண முடியும், வேற எதுலையும் பண்ண முடியாது. இதை தான் சொல்ல வராங்க. புரியுதா? அப்போ இங்க லாபம் அல்லது நஷ்டம் எதை டிபெண்ட் பண்ணி இருக்குதுன்னு கேட்டா அடக்க விலையை பொறுத்து தான் இருக்கு. இது ஒரு தேரி கேள்வி, 2018 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கேள்வி போலாமா? அடுத்த கேள்வி இந்த மாடல். அதாவது இது இன்ட்ரோலேயே பார்த்தோம். ஒருவர் ஒரு பொருளை 3% லாபத்தை வைத்து விலை சொல்றார், பின்னர் 3% தள்ளுபடி அளிக்கிறார் எனில் அவர் அப்பொருளில் விற்பது. 2014 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் மட்டும் 0.09. நான் Online Test இல் கரெக்டாக பண்ணிடுறேன், அந்த 0 மாற்றணும், சரிங்களா? ஓகே. இப்போ என்னன்னா நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரி லாபம் நஷ்டம், லாபம் தள்ளுபடி, லாபம் லாபம், தள்ளுபடி தள்ளுபடி இதெல்லாம் கொடுப்பான். சேம் மதிப்பா இருக்கான்னு ஒரு முறை பார்த்துருங்க. சேம் மதிப்பா இருக்கு, அந்த சேம் மதிப்பை அப்படியே பெருக்குங்க. சேமா இருந்தாதான் 10 10 3 3 4 4 5 5. ஸோ சேம் மதிப்பா இருந்தா அந்த ரெண்டு மதிப்பையும் பெருக்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு 100 கீழே போட்டுருங்க. சரியா? சரி. அதுக்கு அடுத்தது இங்க வந்து ரெண்டுமே லாபம் லாபம்னு சொன்னா ப்ளஸ்ஸுங்க, ரெண்டுமே நஷ்டம் நஷ்டம்னு சொன்னா அதுவும் ப்ளஸ்ஸு. ஒன்று லாபம் ஒன்று நஷ்டம், இல்லை ஒன்று லாபம் ஒன்று தள்ளுபடி. தள்ளுபடினாலும் நஷ்டம்னாலும் ஒன்று தான் இதை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ரைட். இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்துருந்தா இங்கே ஒரு மைனஸை போட்டுங்க. அப்படின்னா 3 9 வகுத்தல் 100ங்க. மைனஸில் வரத்தால நஷ்டம்னு அர்த்தம். லாபம் தள்ளுபடின்னு சொன்னாவே அது நஷ்டம்தான். ஓகேவா? ஓகே. இப்போ 9 வகுத்தல் 100ன்னு இருக்கு. இது ரொம்ப ஈஸி. இந்த 9 வகுத்தல் 100ன்னா ஒரு 0 நீங்க கேன்சல் பண்ணா புள்ளிங்க வந்துடும். அதாவது 0 புள்ளி 9 அப்படின்னு வரும். இன்னொரு 0 இருக்கு இல்லையா, இந்த 0 கீழே 0 இன்னொரு 0 கேன்சல் பண்ணால் இங்கே ஒரு 0 போட்டு இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கணும். அப்போது 0.09% நஷ்டம், இழப்பு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தெளிவா கான்செப்ட் புரியுதுங்களா? சூப்பருங்க. ஆயிடுச்சிடலாமா? ஆயிடுச்சிடலாம். அடுத்ததா 2016 VAO எக்ஸாம்ல, சாரி குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதே மாடல் தான் 2022 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். நான் இந்த ரெண்டு கணக்கில் ஒரு கணக்கு சொல்கிறேன், ஒரு கணக்கு நீங்களே போட்டு பாருங்களேன், ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் இந்த கஷ்டமான கேள்வியை சொல்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டால், ஒரு கிராமத்தில் மக்கள் தொகை ஆண்டுக்கு 7% அதிகரிக்கிறது. இங்க இடத்துல அதிகரித்தல்னு சொன்னா கூட்டிகிட்டு போகணும். எங்க கூட்டணும்னு நான் சொல்றேன். குறைதல்னு சொன்னா ஒரு இடத்த கழிக்கணும். சரியா? ஓகே. இப்பொழுது மக்கள் தொகை 90,000 எனில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வருஷம் வருஷம் 7% இன்க்ரீஸ் ஆகுதான். இந்த வருஷம் 90,000 அப்படின்னு சொல்றான். அப்படின்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் பார்த்தா எவ்வளோ மக்கள் தொகை இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை எந்த இடத்த வச்சு கூட கேட்பான். ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தேய்மானம் வருது, அப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ தேய்மானம் வரும் அப்படின்னு நிறைய அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். பட் ரொம்ப ஈஸி. இப்போ இது அசல் தானேங்க. 90,000ன்றது இந்த வருஷம் கரண்ட் வருஷம் 90,000 பேர் இருக்காங்க. வருஷம் வருஷம் 7% பேர் அதிகரிக்கிறாங்க. அப்போ டைரக்டா இந்த 90,000 கூட 7 பெருகிறேன். ஏன்னா நான் அடுத்த வருஷம் எவ்வளோ மக்கள் தொகை இருக்குன்னு கண்டுபிடிக்க போறேன். சரியா? அப்போ அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 97 அப்படின்னா இல்லைன்னா 7 9 எவ்வளோங்க? அதை பெருகுவோம். 63 பைத்தே 70ஆ, ஒரு 7 கழிச்சா 63 வருமா? அப்போ 6300 அப்படின்னு வரும். 6300ன்னு வரும். கரெக்டாக புரியுதுங்களா? ஏன்னா இங்கே 2 0 இருக்குது. 7 9 63, 2 0 போட்டால் 6300. ஆல்ரெடி 90,000 இருக்காங்க. கரெக்டா? இந்த 90,000த்துல அடுத்த வருஷம் 6300 பேர் அதிகரிப்பாங்க. கரெக்டா இல்லைங்களா? கரெக்டா? எஸ், கரெக்ட் தானே? அது அப்படியே இங்க பாருங்க, 6300 இதாக கூட கூட்டிக்கிறேன். கூட்டலாமா? அப்படி கூட்டினா 0 0 3 6 9. இது மொதல் வருஷம். இப்போ அடுத்த வருஷம் 96,300 பேர் இருப்பாங்க. புரியுதா? புரியுது. ஆனால் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா 2 ஆண்டுகள். நான் ஒரு வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நான் அடுத்த வருஷம் போகணும். சரிங்களா? அப்போ அடுத்த வருஷம் போனோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வருஷத்தில் 96,300 பேர் இருக்காங்களா? இப்போ அடுத்த வருஷத்துக்கு போகணும், ரெண்டாவது வருஷம். அப்போ இதா கூட ஜஸ்ட் 7 பெருகணும். அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். பண்ணிட்டேன். இப்போ 963 கூட 7 பெருகணுங்க. அப்போ 963ஓட 7 நீங்கள் பெருகுனா 6791 அப்படின்னு வரும். இந்த 6791 அப்படியே கூட்டினா முடிஞ்சிருச்சுங்க. அப்போது 1 9 0, 10க்கு 0 மீதி 1, 6 6 12, 13க்கு 3 மீதி 1, 10 அப்படின்னு வரும். அப்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 1,03,091 அப்படின்னு வருதுங்க. 1,03,000, இங்கே பாருங்க, நான் மறுபடியும் படிக்கிறேன், 1,03,091. கரெக்டா? பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. இல்லை ஒன்று மாறுதா இருங்க, மறுபடியும் கூட்டி பார்க்கலாம். ஏதாவது சின்னதாக மிஸ்டேக் இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலி பெருகுன்னு தான். அதாவது 7 693 பெருகுனா 6741ன்னு வரும். பெருகி பாருங்க. நான் 41 தான் போடும் போது அப்படி போட்டுட்டேன். அப்போ இங்கே 4 தான் வரும். அதாவது 1 கரெக்ட். அப்போது 1,03,041 அப்படின்னு வரும். ஆன்சர் டி தான். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறதால தான் இந்த பெருக்கலை தான் பண்ணுவீங்க. மற்றபடி நம்ம ஸ்டெப்பை பயன்படுத்தினா ஆன்சர் பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? அப்போ இதுதான் ஆன்சருங்க. உங்களுக்கு இதே மாடலில் தான் இது பாருங்களேன், 2016 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 2014 1,80,000 ரூபாய் 80,000 பேராக இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் 20,000 பேர் பெருக்கமானால் அதிகரித்தால் 2016ஆம் ஆண்டு மக்கள் தொகை எவ்வளவு? இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லைங்க, 2014 1,80,000 சொல்லிட்டானா, இதா கூட எத்தனை பர்சன்டேஜ்? 20% பெருங்க. அசலோட பர்சன்டேஜ் பெருகுனா 2 0 கேன்சல் பண்ணும். இந்த 18,000 விட 2 பெருகுங்க. சரிங்களா? அப்போ ஒரு மதிப்பு வரும், அதை இங்க கூட்டிங்க. எதில்? 1,80,000 கூட்டிங்க. அப்போ 2015 எவ்வளோ இருக்கும்னு தெரியும். 2016 கேட்டுருக்கான். இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த மதிப்பாக கூட 20 பெருகுங்க. 20 பெருகுனா 2 0 கேன்சல் பண்ணும். கேன்சல் பண்ணிட்டு கூட்டுங்க, வர மதிப்பை பெருகிட்டு கூட்டினா பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும் 2,54,300ன்னு. ரொம்ப ஈஸி, ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டைப் வந்து 2016 குரூப் 4, அதுக்கப்புறம் 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். ஆக்சுவலி போன வருஷம் கேட்ட மெத்தேடு கண்டிப்பாக இந்த கொஷின் கேட்க மாட்டாங்க, அதே மாடல் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அப்போ இந்த மெத்தேட் மேபி உங்களுக்கு எனக்கு புரியல சார், ஸ்டெப் அதிகமாக இருக்குன்னா கூட விட்டுடலாம். ஏன்னா போன எக்ஸாமில் கேட்டது இந்த எக்ஸாமில் வாய்ப்பே இல்லை. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது டைப் தான் கேட்பாங்க, இந்த டைப் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படி பார்த்தா நான் மொத்தம் 9 கேள்விகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் இந்த 2 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அப்படி இந்த 2 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா மேபி இந்த கேள்வி கேட்கலாம். அதாவது லாபம் நஷ்டம்னு சொல்லிட்டு கேட்கலாம், அல்லது தேரிட்டிக்கலாக கேட்கலாம். தேரிட்டிக்கலாக ஒரு 5-6 கேள்வி தான் இருக்குது, அதை நம்ம பார்த்துருவோம். அதுக்கு அடுத்ததா இப்போ இங்கே இருக்கு பாருங்க, இந்த மெத்தேட் தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, ஒரு பொதுவாக வாஷிங் மிஷின் வந்து 13,500 ரூபாய் இருந்துச்சு, 12% நஷ்டத்தில் விற்றா எவ்வளோ விற்றுருப்பாரு அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? அதுவோ அல்லது ஒரு கார் வந்து 15 லட்ச ரூபாவை நான் 12 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டேன், அப்போ எவ்வளோ நஷ்டமாச்சு அப்படின்ற அந்த டைப் கேட்கறதுக்கு தான் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாடலில் நிறைய கொஷின் ஒர்க் அவுட் பண்ணால் டைரக்ட் கொஷின் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இந்த மாடல் பேஸ் பண்ணி ஒரு 50 கணக்குலேருந்து 60 கணக்குகள் கொடுக்குறேங்க. அதை மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் டைரக்ட் கொஷின் கண்டிப்பாக வந்துடும். தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். கடைசி 2 கொஷின் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டேன், மீதி டைப் மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லிட்டேன். அடுத்தது இதுக்கான கொஷின் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாதி, அதாவதுப்பா 50 இல்லை 60 கொஷின் கொடுக்குறேன்னா 30 கொஷின் நான் நடத்திடுறேன். 30 கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன். முடிஞ்சிடுச்சு. இதோட அந்த சாப்டர் தூக்கி போட்டு அடுத்த சாப்டருக்கு போயிடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.